அடுத்து பாருங்க, இந்த இருபது ரக்காத்தெல்லாம் இல்ல எட்டு ரக்காத்தான் அப்படிம்பாங்க. இந்த வஹாபிட்ட போய் எட்டு ரக்காத்துக்கு ஆதாரத்தை தாங்க அப்படின்னு கேட்டா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிற ஹதீஸை கொண்டு வருவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாலு ரக்காத் தொழுதாங்க, அப்புறம் ஒரு நாலு ரக்காத் தொழுதாங்க, அப்புறம் ஒரு மூணு ரக்காத் தொழுதாங்க. இந்த ஹதீஸ் வந்து புகார்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த ஹதீஸ் அறிவிப்பாங்க. ஆமா, இந்த ஹதீஸ்ல பதினோரு ரக்காத்துல இருக்கு, எட்டு ரக்காத்துக்கு ஆதாரத்தை கேட்டா என்ன பதினோரு ரக்காத்து ஆதாரத்தை கொண்டு வந்து தந்துருக்கீங்க? இது எட்டு பிளஸ் மூணு பிளஸ் அந்த ஹதீஸ்ல எங்க இருக்குது? நீங்க போட்டா போதுமா? இடைச்சர்கள் செய்யலாமா ஹதீஸ்ல? இந்த வஹாபிகள் அப்படிதான் செய்வாங்க. ஹதீஸ்ல இல்லாததையெல்லாம் ஒட்டுவார்கள், இருக்கிறதையெல்லாம் வெட்டுவார்கள், தேவையில்லைன்னு வந்துட்டா. அதைத்தான் இந்த ஹதீஸிலும் செய்கிறார்கள். எட்டு என்பதற்கு என்ன ஆதாரம்? இருபதுங்கிற ஆதாரம் காமிச்சிட்டோம். எட்டு என்பதற்கு ஆதாரம் கேட்டா பதினொன்னு கொண்டு வர்றது. அதுல ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க பதினொன்னை விட அதிகப்படுத்தவே இல்லை அப்படிங்கிறாங்க. அதே ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிமூணு ரக்காத்தில் தொழுதார்கள் என்று சொல்றாங்க. இது முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொன்னது தராவீஹ் தொழுகை பற்றியதல்ல, அது இரவு தொழுகை பற்றியது. ஏன்னா இரவு தொழுகைங்கிறது ரமலானிலும் உண்டு, ரமலான் அல்லாத காலத்திலும் உண்டு. அந்த தொழுகை பற்றி தான் அவங்க சொன்னாங்க. ஆனா நாம் சொல்வது தராவீஹ் தொழுகை, அது ரமலானில் மட்டும்தான் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொன்னது நான்கு ரக்காத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதற்கடுத்து நான்கு ரக்காத்துகள் தொழுதார்கள்ங்கிறாங்க. ஆனா இப்ப நம்ம தராவீஹ் தொழுவதுங்கிறது இரண்டு இரண்டாக தொழுது கொண்டே இருக்கிறோம். அதனால அந்த ஹதீஸ் இங்க கொண்டு வரவே கூடாது. அது இரவு தொழுகை சம்பந்தப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தராவீஹ் தொழுகை தொழுதிருக்கிறார்கள். அது அப்படி ஒரு தொழுகை இருப்பதாக, பிரத்தியமான தொழுகை இருப்பதாக அறிவித்து தந்திருக்கிறார்கள். ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, மன் காம ஃபீ ரமலான், ரமலான் மாதத்திலே யார் நின்று வணங்குகிறாரோ ஈமானன் வ இஹ்திசாபன், இறை நம்பிக்கை கொண்டு நன்மை கிடைக்கும் என்று எதிர்பார்ப்போடு, குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவருடைய முன்பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன. இது முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலான் மாதத்திற்கென்று ஒரு பிரத்யேகமான ஒரு தொழுகை உண்டுங்கிறத இந்த ஹதீஸ் மூலம் அறிவிக்கிறாங்க. அதே போல புகாரிலும் இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுக்கென்று ஒரு தொழுகை இருக்கிறதுங்கிறார்கள். அதற்கு மாற்றமா இன்னைக்கு சில பேரு ரமலானுக்கெல்லாம் சிறப்பு தொழுகை இல்லைங்க அப்படின்னு மறுத்துட்டு இருக்கிறாங்க. அப்படி ஆனால் இவர்களா இறை தூதரை பின்பற்றுகிறார்கள்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிறப்பு தொழுகை இருக்கிறது என்றல்லவா சொல்லி காட்டுறாங்க அந்த ஹதீஸ்ல. அந்த ஹதீஸ்ல ரமலானிலே யார் நின்று வணங்குறான்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, அது தராவீஹ் தொழுகையைத்தான் குறிக்கிறது என்று இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகிறார்கள். அதனாலதான் அவங்க பாடமே அமைச்சிருக்கிறாங்க, கிதாபு தராவீஹி, தராவீஹினுடைய பாடம். இந்த ரமலான் மாதத்தில் நின்று வணங்குறதுங்கிறதே தராவீஹ் தான், பிரத்தியமான தொழுகை உண்டு. புகாரி இமாம்.
அதே போல பாருங்க, இந்த ரமலான் மாதத்திலே நின்று வணங்குதல் நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, அந்த தொழுகையினுடைய கருத்து தராவீஹ் தொழுகை தான் என்று இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி எழுதி வச்சிருக்கிறாங்க. புகாரினுடைய விரிவரையில ஃபத்ஹுல் பாரியில எழுதி வச்சிருக்கிறாங்க. பிரத்யேகமான தொழுகை ஒன்று இருக்கிறது, அது தராவீஹ் தொழுகை தான் அப்படிங்கறது பெரும்பெரும் இமாம்கள் எல்லாம் சொல்லி இருக்கும் பொழுது அதை நம்ம எடுத்துக்கொள்றதா, குர்ஆனையும் ஹதீஸையும் ஒழுங்கா புரியாம இன்னைக்கு சில பேரு அந்த தொழுகை இல்லைன்னு சொல்றாங்க, அதை எடுத்துக்கொள்வதா? ஒண்ணும் வேணாம், புகாரி இமாம் சொல்றதை எடுப்பதா, இன்னைக்கு வஹாபி ஆலிம்சாக்கள் சொல்ல எடுப்பதா, அதே வச்சுக்கிறோங்களேன். தராவீஹ் தொழுகை ஒண்ணு ஒண்ணு இருக்கிறதுங்கிறத புகாரி இமாம் புகாரிலே எழுதி காமிச்சிட்டாங்க. புகாரி தொழுகை இருக்குது, தராவியோட பாடம்ல ஒரு பாடத்தை போட்டு வச்சிருக்கிறாங்க புகாரி இமாம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். இன்னைக்கு சில பேர் தராவீஹ் தொழுகை இல்லைங்கிறாங்க. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம், புகாரி இமாம் மார்க்கத்தை நன்கு விளங்கியவர்களா, இன்னைக்கு இருக்கிற சில வஹாபி ஆலிம்சாக்கள் மார்க்கத்தை நன்றாக விளங்கியவர்களா? தெளிவா தெரியும் புகாரி இமாம் சொல்லி. அப்ப அவங்க சொல்றதை எடுத்துக்கொண்டு போக வேண்டியதானே. அதே போல பாருங்க, நவவி இமாம் மார்க்கத்தை நன்றாக விளங்கியவர்களா, இன்னைக்கு இருக்கக்கூடிய வஹாபி ஆலிம்சாக்களா? நவவி இமாம் தான் அப்படின்னு சொன்னா நவவி இமாம் சொல்றாங்க இது தராவீஹ் தொழுகைன்னு ஒண்ணு இருக்குது, சல்லதாச ரமலான் மாதம் நின்று வணங்க சொன்னாங்கல்ல, அது தராவீஹ் தொழுகை தான் அப்படிங்கிறாங்க. அதை சொல்ற நம்ம எடுத்துக்கொண்டு போக வேண்டியதானே. அதே போல பாருங்க, ஷாஃபி இமாம் நன்கு விளங்கியவர்களா, இன்னைக்கு உள்ள வஹாபி ஆலிம்சாக்களா? ஹனஃபி இமாம் மார்க்கத்தை நன்கு விளங்கியவர்களா, இன்னைக்கு உள்ள வஹாபி ஆலிம்சாக்களா? மாலிக் இமாம் நன்றாக விளங்கியவர்களா, இன்னைக்கு உள்ள வஹாபி ஆலிம்சாக்களா? ஹம்பலி இமாம் மார்க்கத்தை நன்று நன்கு விளங்கியவர்களா, இன்னைக்கு உள்ள வஹாபி ஆலிம்சாக்களா? தெளிவா தெரியும், ஷாஃபி இமாமும் ஹனஃபி இமாமும் ஹம்பலி இமாமும் மாலிக் இமாம் தான் நன்றாக விளங்கியவர்கள். தெளிவா தெரியுதுல. அந்த நான்கு இமாம்களும் சொல்றாங்க தராவீஹ் தொழுகை ஒண்ணு இருக்குது, அதுக்கு இருபது ரக்காத்தால் தாங்கிறாங்க. அப்ப அதை எடுக்கிறதா, இதுக்கு முரணாக இன்னைக்கு வஹாபி ஆலிம்சாக்கள் சொல்றாங்கல்ல தராவீஹ் தொழுகை இல்லைன்னு, அதை எடுக்கிறதா? மார்க்கத்தை விளங்கிய அறிஞர்கள் எல்லாம் சொல்றாங்களங்க தராவீஹ் தொழுகை ஒண்ணு இருக்குதுன்னு சொல்லி. இப்ப இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த வஹாபி ஆலிம்சாக்கள் சொல்லக்கூடிய கருத்தை எடுத்துட்டா அத்தனை இமாம்கள் சொன்னதெல்லாம் தப்பு, அவங்க எல்லாம் மார்க்கத்தை விளங்கலன்னு வந்துரும். புகாரி இமாமுக்கும் மார்க்கம் தெரியல, ஷாபி இமாமுக்கும் மார்க்கம் தெரியல, நபி இமாமுக்கும் மார்க்கம் தெரியல அப்படின்லாங்க வந்துரும். அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம், இன்னைக்கு இருக்கக்கூடிய வஹாபி ஆலிம்சாக்களுக்கு குர்ஆனுடைய ஞானம் ஹதீஸ் ஞானம் அதிகம் இல்லை. அவர்கள் வந்து எல்லாரையும் சோம்பேறிகளாக்க நினைக்கிறார்கள், வணக்க வழிபாட்டிலிருந்து இளைஞர்களை எல்லாம் அகற்ற நினைக்கிறார்கள். அதுக்கு குர்ஆன் ஹதீஸை பயன்படுத்துகிறார்கள். ஏன்னா இது என்னுடைய கருத்து வாங்காண்டா இளைஞர்கள் அவர்கள் விரிக்கிற வலையில விட மாட்டார்கள், அவங்களுடைய அந்த சதி திட்டத்தில் அகப்பட மாட்டாங்க. அதனாலதான் குர்ஆன் ஹதீஸ் வச்சுக்கிட்டு குர்ஆன் ஹதீஸுக்கு முரணான கருத்துக்களை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். பாவம் அப்பா இளைஞர்கள் இவங்க சொல்றது சரியாத்தான் இருக்க நம்பிக்கையிலே சென்று கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கும் ஒரு நம்பிக்கை தான், இவங்க சொல்ற சரியா இருக்கும், உண்மை தெரிஞ்சா போக மாட்டாங்க. அதனால அந்த அப்படிப்பட்ட இளைஞர்கள் எல்லாம் யோசித்து பார்க்க வேண்டும். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவங்க மட்டுமல்ல, முஸ்லிம் இமாம் தராவீஹ் தொழுகை உண்டு அப்படிங்கறத அவங்க கிதாபுல போடுறாங்க.
அதே போல பாருங்க, ஹாக்கிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கிதாபுல ஹதீஸ் கிதாபுல தராவீஹ் தொழுகை சுன்னத்து அப்படின்னு போடுறாங்க. இப்னு ஹிப்பான் ஹதீஸ் கிதாபுல தராவீஹ் தொழுகை சுன்னத்துன்னு எழுதுறாங்க. இப்படி எல்லா ஹதீசுகளை இமாம்களும் தராவீஹ் தொழுகை உண்டுங்கிறாங்க. அப்படி ஆனா இன்றைக்கு வஹாபி ஆலிம்சாக்கள் தராவீஹ் தொழுகை இல்லைங்கிறாங்களே, எல்லா ஹதீசுகளை இமாம்களுக்கும் மார்க்கம் புரியல, இவங்களுக்கு மட்டும் புரிஞ்சு போச்சா? அப்பாவி இளைஞர்களை கொஞ்சம் யோசித்து பாருங்க. அதனால சஹாபா பெருமக்கள் செய்து காட்டியது, நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து காட்டியது அதுதான் தராவீஹ் தொழுகை. அந்த எல்லா இமாம்களும் அதை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள், கிதாபுகள் எழுதி வைத்திருக்கிறார்கள். இதற்கு முரணாக இன்னைக்கு உள்ள வஹாபி ஆலிம்சாக்கள் குர்ஆனையும் ஹதீஸையும் எந்த ஒரு இமாம்களுடைய விரிவுரையினுடைய துணை இல்லாமல் விளங்க முடியாதுங்கிற நிலையில இருக்கக்கூடிய வஹாபி ஆலிம்சாக்கள், சகீரத்துங்கிற வார்த்தைக்கே அர்த்தம் தெரியாதவர்கள், சகீரத்துன்னு சிறுமிங்கிற சாதாரண அர்த்தம், அதுக்கே பெரிய பொம்பளைன்னு அர்த்தம் வைத்தவர்கள். அப்போ அரபி வார்த்தையினுடைய மீனிங் கூட தெரியல. அதனால கலிக்காவில விவாதத்துல தப்பு தப்பா அர்த்தம் வச்சாங்க. இப்படிப்பட்ட நிலை இருக்கக்கூடிய வஹாபி ஆலிம்சாக்கள் சொல்லக்கூடிய கருத்தை நம்ம எடுக்க எடுத்துக்கொள்ளலாமா? இதை ஏற்றுக்கொண்டால் மறுமையில் வெற்றி பெற்ற முடியுமா? யோசித்து பார்க்க வேண்டும். இவர்களுக்கு அரபி ஞானம் இல்லை என்பதால் தான் மதுஹபுடைய அந்த கிதாபு எல்லாம் தப்பு இருக்கு தப்பு இருக்குன்னு சொன்ன உடனே அதை அரபியிலே வாசித்து காண்பித்து நீங்கள் அர்த்தம் வையுங்கள் என்று நாம் சொன்னோம். காரணம், அவர்களுக்கு அரபி வாசம் சரியா வாசிக்க தெரியாது, அரபியுடைய இலக்கணம் புரியாது. அதான் வாசிக்க சொன்னோம். இல்லை எங்களுக்கு இலக்கணம் தெரியும், நன்றா வாசிப்போம் என்றால் மூல நூலை எடுத்து வாசித்து காண்பிக்க வேண்டியது தானே. வாசித்து காமிச்சு இருந்தாக்கா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்ல. ஆனா செய்யல. ஏன் அப்படி வாசித்து ஆரம்பித்து விட்டால் அவர்கள் சொல்வதெல்லாம் பொய் என்பதை அவர்கள் நம்பி இருக்கிற இளைஞர்களே அன்றைக்கு புரிந்து விடுவார்கள். ஆஹா, நமக்கு உண்மைக்கே ஒரு வேட்டு வந்துருமேன்னு சொல்லிதான் அவங்க வாசிக்காம இருந்துட்டாங்க. ஆனா அப்பா இளைஞர்கள் இன்னும் சில பேர் புரியாமல் இது இருக்கிறார்கள். ஆனால் பெரும்பாலான இளைஞர்கள் இது புரிந்து சுன்ன ஜமாத்திற்கு திரும்பி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் உண்மை. அதனால தராவீஹ் தொழுகை என்பது மார்க்கத்தில் இருக்கக்கூடியது, அதை தொழ வேண்டும். அந்த தராவீஹ் தொழுகையில கூட நம்ம நான்கு ரக்காத்துகளுக்கு ஒரு தடவை இளைப்பாறணுங்க. அதுக்கு அதனாலதான் அந்த தொழுகைக்கு பேரே தராவீஹ்னு வந்துச்சு. ஆனா இன்னைக்கு சில பேர் நான்கு ரக்காத்துகளுக்கு ஒரு தடவை கூட சரியா சலவாத்து தஸ்பியாத்துன்னு சொல்லாம உடனுக்குட எந்திரிச்சிடுறாங்க. சில பேர் ரொம்ப சீக்கிரம் வீட்டுக்கு போகணுமா, இப்படி சில இடங்களில் நடக்கிறது. ஆனால் அதையெல்லாம் ஒரு மாற்றிக்கொண்டு நான்கு ரக்காத்துகளுக்கு பிறகு அமைதியா இருந்து சலவாத்து, சஹாபா பெருமக்களுடைய பெயர்கள் இதையெல்லாம் கூறிவிட்டு கொஞ்சம் ஓய்வு பெற்று விட்டு தான் அடுத்த நான்கு ரக்காத்தை சொல்லுவோம். இப்படியாகத்தான் செய்ய வேண்டும். அப்போதுதான் தராவியம்.
இல்ல நாங்க உடனுக்குடன் எந்திரிச்சிருவோம் சொன்னாக்கா இருபது ரக்காத்துகள் தொழுதார்கள் என்று வேணாம் சொல்லலாமே தவிர அவர்கள் தராவி தொழுதார்கள் சொல்லவே முடியாது. ஏன்னா தராவின்னு சொன்னாலே நான்கு ரக்காத்துகளுக்கு ஒரு தடவை அவர்கள் இளைப்பாற வேண்டும். எந்த அளவுக்கு தெரியுமா, அப்போல்லாம் மக்காவுல எல்லாம் நேரம் கொடுப்பாங்க, இப்ப அப்படி கிடையாது. அந்த காலத்துல எல்லாம் நாலு ரக்காத்து தொழுதுட்டா கொடுக்கப்படுகிற இடைவெளி நேரத்துல ஒரு தவாபே செஞ்சிருவாங்க, ஏழு தடவை சுத்திருவாங்க காபாவை, அவ்வளவு இடைவெளி நேரம் இருக்கும். இப்படியெல்லாம் இருந்தது. அதனால இந்த சஹாபா பெருமக்களுடைய திருநாமங்களை சொல்ல வேண்டும் நான்கு ரக்காத்துகளுக்கு ஒரு தடவை. ஏன் அந்த சஹாபிகளுடைய திருநாமத்தை சொல்றோம்? ரமலான் மாதத்தில் தான் குர்ஆன் அருளப்பட்டது. அந்த ரமலான் மாதத்திலே தொழுகின்ற தராவிகளே குர்ஆன் சரி முழுவதையும் ஓதப்படுகிறது. அந்த நேரத்தில் சஹாபா பெருமக்களை ஹலீஃபாக்களை நினைவு கூறுவது அவசியம். ஏன் இந்த குர்ஆனுக்கும் அந்த ஹலீஃபாக்களுக்கும் மிகப்பெரிய சம்பந்தமும் தொடர்பும் இருக்கிறது. ஏன் சஹாபா பெருமக்கள் அபூ காலத்துல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்துல ஒரு யுத்தத்தின் போது நிறைய ஹாபிதுகள், குர்ஆனை மனம் செய்த ஹாபிதுகள் ஷஹீதாக்கப்பட்டு விட்ட உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்கள பார்த்து, உடனடியாக குர்ஆன் ஷரீஃபை ஒன்று திரட்டியாக வேண்டும், இல்லையானால் இதுக்கு முன்னால இருந்துச்சுல வேதங்கள்லாம் மாற்றப்பட்டதல்லவா, அந்த மாதிரி குர்ஆனும் மாற்றப்பட்டு விடும், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், ஒன்று திரட்டி அவங்க ஆலோசனை கொடுக்கிறாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் குர்ஆனை எல்லாம் ஒன்று திரட்டுகிறார்கள், ஒரே பிரதி ஆக்குகிறார்கள். அதற்கு முன்னால் எல்லாம் எலும்புகளிலும் மர பலகைகளிலும் கற்களிலும் இவைகள் எழுதப்பட்டிருந்தது, தனித்தனியா இருந்துச்சு, ஒன்னாக்க ஒரே பிரதி ஆக்குனாங்க. இப்படிப்பட்ட மிகப்பெரிய காரியத்தை செய்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அங்கே நாம் நினைவு கூறுகிறோம். இந்த ஆலோசனை சொன்ன உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை நாம் அங்கே நினைவு கூறுகிறோம். உஸ்மான் ரலியல்லாஹு அவங்களோட பேரை சொன்ன காரணம் என்ன, அவங்க ஆட்சி காலத்துலதான் இந்த குர்ஆனை பல பிரதிகளா எடுத்து பல்வேறு பகுதிகளுக்கு அனுப்பி வச்சாங்க, அதனால் அவர்களை நாம் நினைவு கூறுகிறோம். இந்த குர்ஆனுடைய விளக்கங்களை அலி ரலியல்லாஹு அன்ஹு நமக்கு தந்திருக்கிறாங்க, அதனால் அவர்களை நாம் நினைவு கூறுகிறோம். குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்ட மாதத்துல குர்ஆன் ஓதப்படுகின்ற தராவீஹ் தொழுகைக்கு இடையில குர்ஆனுக்கு தொடர்புடைய ஹலீஃபா பெருமக்களை நினைவு கூறுகிறோம். அதனால அந்த தஸ்பீஹத்தில் நிறைய சொல்லுங்க, அப்பதான் அந்த தொழுகை ஏற்றமிக்க தொழுகையாக இருக்கும். இருபது ரக்காத்துகள் தொழுவது என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறை. அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு சொல்லி தொழாமல் இருந்து மறுமையினுடைய பலனையும் நன்மைகளையும் இழந்து விடாதீர்கள் என்கின்ற வேண்டுகோளோடு நீங்கள் தராவீஹை நியமமாக சரியாக ரமலான் மாதத்திலே தொழுது வாருங்கள் என்றும் சொல்லிக் கொள்கிறேன்.